இதற்கு ஒரு சில உதாரணங்கள் கொடுத்தாதான் இதை நீங்கள் வாழ்க்கையில் முடிந்தால் கடைப்பிடிச்சு பார்ப்பீங்க. அதாவது என் மனைவி என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதான் ஷிரடி சாய்க்கு போயிட்டு வரட்டா, என்ன தெரியுமா, அப்படி இந்த அன்பு உணர்வுக்கு மரியாதை கொடுக்காவிட்டால் என்ன சொல்றேன், ஏன்னா ஷிரடி சாய்க்கு போயிட்டு இருக்கிற அடியன் வந்து ஹரே ராம ஹரே கிருஷ்ணா இருக்கிறேன், ஒழுங்கா என் கூட வரியா, நீ அங்கே போக வேண்டாம். இப்போ என்ன நடக்கும்? அன்பு பெருகுமா குறையுமா? இந்த உறவு முறையில அன்பு குறைஞ்சிக்கிட்டே போகும். எஸ், நம்ம கூட வருவாங்க. பட் காலப்போக்கில் நீங்க பாருங்க, உறவுல ஏன் அன்பு பெருக மாட்டுதுன்னா அவங்க உணர்வுக்கு நம்ம மரியாதை கொடுக்கறதே இல்லைங்க. இப்போ என்ன சொல்றேன், சரிம்மா நீங்க அங்கே தான் போகணும்னா நீங்க போயிட்டு வாங்க, அடியன் வந்து இங்கே போயிட்டு வரேன். இப்போ என்ன நடக்கும்? அவங்க உணர்வுக்கு மரியாதை கொடுக்கறதுனால எங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்குது? உறவுல அன்பு பெருகிக்கிட்டே இருக்கும். இதுதான் நீங்க மிக மிக முக்கியமாக கவனத்துல நீங்க செலுத்த வேண்டும் இந்த வாழ்க்கையை நீங்க வாழும் போது. என் பிள்ளைங்க சொல்றாங்க, அப்பா வெளிநாட்டுல போய் படிக்கணும். என்ன சொல்றேன், வெளிநாட்டுக்கெல்லாம் போக வேணாம், கம்முன்னு இங்கேயே படிங்க, நீங்க எங்கேயும் போக வேண்டாம். என்ன நடக்கும்? அப்பா தான் சொல்லிட்டாரே என்று படிப்பாங்க. ஆனால் இங்க நீங்க என்ன தெரியுமா தெரிஞ்சுக்கணும், இந்த உறவுல காலப்போக்கில் அன்பு பெருக போறது இல்லைங்க, குறைஞ்சிக்கிட்டே போகும். பிள்ளைங்க சொல்றாங்க, அப்பா வெளிநாட்டுக்கு போறோம்ப்பா படிக்கிறதுக்கு. என்னடா செல்லம், உங்களுக்கு நீங்க போகணும்னா அதுதான் உங்க விருப்பம்னா போயிட்டு வாங்கடான்னு சொல்றேன் பாருங்க. அந்த மாதிரி சொல்லும் போது எங்க உறவுல என்ன நடக்குது? அன்பு பெருகிக்கிட்டே போகும். இதுதாங்க வாழ்க்கை. நீங்க நல்லா பாருங்க, திருமணம் பண்ணிட்டு கொஞ்ச நாளைக்கு நீங்க பாருங்களேன், அந்த உறவுல அன்பு அதிகமா இருக்குதா இல்லையா? ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க உணர்வுக்கு மரியாதை கொடுக்குறீங்க. எது செஞ்சாலும், எந்த தவறு செஞ்சாலும், கணவன் தவறு செஞ்சாலும் மனைவி தவறு செஞ்சாலும் என்ன சொல்றீங்க? No problem dear, no problem darling சொல்றீங்களா இல்லைங்களா? ஸோ அந்த நேரத்தில் என்ன ஆகுது? அந்த உறவுல அன்பு பெருகுதா இல்லையா? அந்த உணர்வுல அன்பு பெருகும் போது வாழ்க்கை சிறப்பா இருக்குதா இல்லையா? அதை தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனா காலப்போக்கில் என்ன ஆகுது? இதே மனைவி திருமணம் பண்ணி ஆரம்பத்துல கொஞ்சம் கால் அடிச்சுக்கிட்டோம், ஏ காலை கொண்ட காலை கொண்ட காலுக்கு எதுவும் ஆயிடுச்சா என்று காலையை முத்தமிடும்ல. ஆனா காலப்போக்கில் என்ன ஆகுது? அதே மனைவி, இதை தவறா நினைக்கிறீங்க இந்த வார்த்தையை சொல்றேன்ட்டு, அதே மனைவி போய் எங்கேயாவது கால் இடிச்சுக்கிட்டா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு என்ன சொல்றீங்க? ஏய் மூதேவி பார்த்து நடக்க தெரியல, என்ன ஆனிச்சு? இப்ப உறவுல அன்பு பெருகுதா குறையுதா? என்ன காரணம்? அவங்க உணர்வுக்கு முன்பு மரியாதை கொடுத்தீங்க, இப்பொழுது அவங்க உணர்வுக்கு மரியாதை கொடுக்கறதே இல்லை. இதுதாங்க விஷயமே. அதாவது இதை தவறா புரிஞ்சுக்கிட்டு போயிடக்கூடாது. பார்க்கக்கூடிய நேர்கள் இந்த உண்மையை சொல்லிட்டேன்னா தான் உங்களுக்கும் சுலபமா இருக்கும், எனக்கும் திருப்தியா இருக்கும். என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னாக்க, இப்பொழுது உங்களுடைய கணவர், இப்ப மனைவி பார்க்குறீங்க, கணவர் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. தவறா நினைக்காதீங்க, எதுக்கு சொல்றேன்னு புரிஞ்சுக்கங்க. இப்ப கணவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு, போய் மனைவி கிட்ட, பாத்தியா சிவசுவாமி என்ன பேசுறாருன்ட்டு, என் உணர்வுக்கு நீ மரியாதை கொடுத்தா தாண்டி உனக்கும் எனக்கும் உறவு வந்து அன்பு பெருகும் என்று என்ன தெரியுமா செய்ய போறாரு, சிகரெட் பிடிக்க போறாருன்னு வச்சுக்கோமே. இது நியாயமா? தண்ணி அடிக்க போறாருன்னு வச்சுக்கோமே, இது நியாயமா? அதான சொல்ல வரேன், இன்னொருத்தவங்க உணர்வுக்கு மரியாதை கொடுக்கணும் என்று இங்க தான் மிக முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்க வேண்டும். உறவுல அன்பு பெருக வேண்டும் என்றால் அவங்க உணர்வுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். ஆனால் இன்னொருத்தவங்க உணர்வுக்கு மரியாதை கொடுக்கும் போது எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கணும், உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கணும். அதுதான் உறவுல அன்பு பெருக்கிறதுக்கு சமம். அதுலதான் அவங்க உணர்வுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு சமம். ஏன்னா அது சொல்லாவிட்டால் ஒரு சிலர் என்ன செய்வாங்க தெரியுமா, சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு என்னமோ போய் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. மனைவி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவர் தானே சொன்னாரு சிவசாமி, என் உணர்வுக்கு மரியாதை கொடுத்தாதான் உங்களுக்கும் எனக்கும் உறவுல அன்பு பெருகும்ட்டு மனைவி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா, எனக்கு அந்த நெக்லஸ் வாங்கி கொடுக்குறீங்களா, சிவசாமி சொன்னாரா இல்லையா, நீங்க வாங்கி கொடுத்தாதான் உங்களுக்கும் எனக்கும் அந்த உறவுல அன்பு பெருகும். இது நியாயமே இல்லைங்க. அவருக்கு பொருளாதாரம் கம்மியா இருந்துச்சுன்னா எப்படிங்க அவர் வாங்கி கொடுக்க போறாரு? அதே நேரத்துல அவருக்கு வேதனையா இருக்குமா இல்லையா, அடடா மனைவி கேட்குறா என்னால் கொடுக்க முடியலன்ட்டு. ஸோ இப்போதான் இந்த விஷயத்தை நீங்க முக்கியமாக கவனத்தில் செலுத்த வேண்டும். அதாவது வாழ்க்கையில் உறவுல அன்பு பெருக வேண்டும் என்றால் அவங்க உணர்வுக்கு மரியாதை கொடுக்கிறது என்பது மிக மிக முக்கியமாக இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கணும், உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கணும். இந்த வாழ்க்கையில உறவுல அன்பு பெருகும் போது இன்னொருத்தவங்க உணர்வுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கும் போது ஒருத்தவங்களுக்கு வேதனை, இன்னொருத்தவங்க சந்தோஷம் என்பது அது வந்து உணர்வுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இந்த விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம்னாக்க நீங்களும் இந்த வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்ம உணர்வுக்கு மரியாதை கொடுக்கணும் என்று தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா நம்ம பேசுறது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. சில நேரங்களில் வந்து இதை தவறுதலாக நம்ம எடுத்துட்டு போயிட்டோம்னாக்க தவறாக நம்ம வந்து கடைப்பிடிக்கும் போது அடியனுக்கு தான் என்ன தெரியுமா அந்த கர்மா வந்து சேரும். ஒரு நாளைக்கு அந்த கர்மா பத்தி பேசுறேன். இதே ஒரு சில பசங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க அவங்க அம்மா அப்பா கிட்ட, அவர் தான் சொல்லிட்டாருல எங்கள் உணர்வுக்கு மரியாதை கொடுங்கன்ட்டு, எனக்கு ஒரு பெரிய டூ வீலர் பைக் வாங்கி கொடுங்க. அவருக்கு பொருளாதாரம் கம்மியாக இருந்துச்சுன்னா எப்படி வாங்கி கொடுப்பாரு, கஷ்டமாக இருக்குமா இல்லையா? ஸோ உணர்வுக்கு மரியாதை கொடுக்கறது என்பது என்னது, மற்றவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கணும், உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கணும். ஏன் அதை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மனதுக்கு வந்து ஒரு விஷயத்தை ஆழமாக பதிவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் அதை மீண்டும் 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 சொன்னாதான் ஆழமாக பதிவாகும். ஒரு தடவை சொல்லி முடிச்சிருந்தேன்னா இது எந்த அளவுக்கு உள்ளுக்கு பதிவாயிருக்கும்னு எனக்கு தெரியாது. இப்பொழுது பல உதாரணங்கள் கொடுத்ததுனால உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில சம்பவங்கள் நடக்கும் போது ஆ இதுதான் சொன்னாரா, அவரோட உணர்வுக்கு மரியாதை கொடுக்கறது என்பது. இதை நீங்கள் பிடித்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் மிக மிக சிறப்பாக வாழலாம். அதற்கு இன்னும் ஒரு சில உதாரணங்களை கொடுக்கட்டுங்களா? இப்பொழுது வாழ்க்கையில் வந்து நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க. வியாபாரம் செய்யும் போது மிக முக்கியமாக அவங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கணுமா இல்லையா? அப்படி என்றால் என்ன, பணத்தில் மட்டும் நம்ம கவனத்தை செலுத்தக்கூடாது. இதில் மிக முக்கியமாக உங்களுக்கு அவங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கணும்னாக்க பிஸ்னஸ் வாழ்க்கையில் என்ன தெரியுங்களா செய்யணும்? வாடிக்கையாளரின் முழு திருப்தி ஏற்படுத்த வேண்டும். எப்பொழுது வாடிக்கையாளரின் முழு திருப்தி ஏற்படுத்துறீங்களோ உங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த உறவுல அன்பு பெருகும். அவங்க உணர்வுக்கு மரியாதை கொடுத்து அந்த வாடிக்கையாளருக்கு திருப்தி கொடுக்கும் போது உங்களுக்கு சந்தோஷம், அவங்களுக்கு சந்தோஷம். பிஸ்னஸில் கூட வாழ்க்கையில மிக மிக சிறப்பாக ஒரு வெற்றி வாழ்க்கையில நீங்கள் வாழலாம். அன்புள்ளங்களே, இதை நீங்கள் எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் வந்து கடைப்பிடிக்கலாம். ஆகவே இன்றைக்கு மிக முக்கியமாக நீங்கள் என்ன கடைப்பிடிக்க வேண்டும் என்றால், வாழ்க்கை என்பது உறவு, உறவுல அன்பு இருக்க வேண்டும். எப்பொழுது அந்த அன்பு பெருகும்? இன்னொருத்தவங்களுக்கு உணர்வுக்கு மரியாதை கொடுக்கும் போது, அந்த உணர்வுக்கு மரியாதை கொடுக்கும் போது அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும், உங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும். அதுதான் வாழ்க்கையின் வெற்றி.